நீங்கள் என்னை நோக்கி ஜெபத்தினிலே என்னை அழைத்த கர்த்தராகிய இயேசுவுக்கு நான் உண்மையுள்ளவனாக இருப்பேன் என்று உங்களை ஒப்புக் கொடுக்க வேண்டும். என் ஜனமாகிய உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். உங்களை அழைத்த அழைப்புக்கு நீங்கள் உண்மையாயிருங்கள். கர்த்தராகிய நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். என் மகனே, என் மகளே, நீங்கள் இன்று எந்த பொறுப்பிலே இருக்கிறீர்களோ, எந்த வேலையில் இருக்கிறீர்களோ, எந்த இடத்தில் தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ, அதே இடத்தில் நீங்கள் கர்த்தரிடத்திலே உண்மையாயிருங்கள். அந்த வேலையிலே நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் உங்களை மென்மேலும் உயர்த்துவேன் என்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் நீங்கள் உண்மையாய் நடந்து கொள்ளுங்கள். நான் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவேன். உண்மையில்லாத அடுத்தவரை ஏமாற்றும் மனிதனை என்னால் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? என்னால் ஆசீர்வதிக்கவே முடியாது. நீங்கள் உண்மையுள்ளவனாக நடக்கவில்லை என்றால் இன்று நீங்கள் கர்த்தரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தரே, நீங்கள்தான் என்னை இந்த இடத்தில் வைத்திருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். நான் உண்மையாய் நடந்து கொள்ள உங்களிடத்தில் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று நீங்கள் விசுவாசத்தோடு என்னை நோக்கி சொல்லுங்கள். நீங்கள் கர்த்தராகிய என்னிடத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் கர்த்தராகிய என்னிடத்தில் உண்மையாக இருந்தீர்கள் என்றால் நான் உங்களை விட்டு விலக மாட்டேன். உங்களுக்கு வேதாகமத்தில் இருந்து சொல்லுகிறேன். எரேமியா 15ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து உன்னை பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்று எழுதியிருக்கப்படியாக என் மகளே, என் மகனே, நான் உங்களை தப்புவிப்பேன், நான் உங்களை விடுவிப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் ஜனமாகிய நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் அடிமைப்பட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட என் ஜனமாகிய உங்களுக்கு ஒரு விடுதலை இன்றே தேவைப்படுகிறது. என் மகளே, என் மகனே, இன்று நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். என் மகளே, என் மகனே, உங்களை ஆபத்து சூழ்ந்து வரும் பொழுது, பொல்லாத மனிதர்கள் உங்களை சூழ்ந்து வரும் பொழுது, உங்களை மிரட்டும் பொழுது, நாம் எப்படி இந்த மனிதர்களிடத்திலிருந்து தப்பப் போகிறோம் என்று என் ஜனமாகிய நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். கர்த்தராகிய நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களை தப்புவிப்பேன்.